மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்ல 11வது கணக்கை பார்க்க போறோம். மணி என்ற கூட்டாளி 2018 செப்டம்பர் 1 அன்று ரூபாய் 30,000 எடுத்துக்கொண்டார். எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு 6% என கணக்கிடப்பட வேண்டும். 2018 டிசம்பர் 31 அன்று எடுப்புகள் மீது வட்டி கணக்கிட்டு அதற்குரிய குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். இப்ப கேள்வி என்ன கேட்டிருக்கு? மணி அப்படின்ற கூட்டாளி அவர் இருக்கிற கூட்டாண்மை நிறுவனத்துல இருந்து 2018 செப்டம்பர் 1 அன்னைக்கு 30,000 எடுத்துக்கிறாரு. எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு 6% அப்படின்னு கணக்கிட்டு 2018 டிசம்பர் 31 அன்று எடுப்புகள் மீது வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போ மணி 2018 செப்டம்பர் 1 அன்னைக்கு தான் எடுக்கிறாரு. கணக்காண்டு எப்போ முடியுது? 2018 டிசம்பர் 31 அன்னைக்கு முடிஞ்சிருது. அப்போ செப்டம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 4 மாதத்திற்கு உரிய எடுப்பு மீது வட்டியை 30,000 ரூபாய்க்கு 6% எவ்வளவுன்னு கால்குலேட் பண்ணி குறிப்பேட்டு பதிவுகளை என்ட்ரி போடணும். இப்போ அடுத்தது பாருங்க, எடுப்புகள் மீதான வட்டியை கணக்கிடுறோம். நேரடி முறையில் ஃபார்முலா, எடுப்புகள் மீது வட்டி சமம் எடுப்பு தொகை பெருக்கல் வட்டி வீதம் பெருக்கல் வட்டிக்குரிய காலம். முதல் மீது வட்டிக்கு உண்டான ஃபார்முலா மாதிரியே தான். இங்க எடுப்பு மீது வட்டின்றதுனால எடுப்பு தொகை எவ்வளவோ அதை போட்டுக்கிறோம். எடுப்பு தொகை இந்த கணக்குல எடுப்பு தொகை எவ்வளவு பாருங்க, 30,000 ரூபாய். 30,000 ரூபாய். அடுத்தது வட்டி வீதம் எவ்வளவு பாருங்க, 6%. 6%. அடுத்தது வட்டிக்குரிய காலம் எவ்வளவுன்னு பார்க்கணும். எடுத்த நாள் என்னைக்கு பாருங்க, 2018 செப்டம்பர் 1. என்னைக்கு வரை நம்ம கால்குலேட் பண்ணணும்? 2018 டிசம்பர் 31 வரை கால்குலேட் பண்ணணும். 4 மாசம் இருக்கு. 4 மாதத்தை நம்ம எப்படி குறிப்போம்? 4/12ன்னு குறிப்போம். இந்த 6% என்னன்னு எழுதுவோம்? 6/100ன்னு எழுதுவோம். இப்போ மணியின் எடுப்பு மீது வட்டி எவ்வளவு அப்படின்னு எப்படி கால்குலேட் பண்றோம் பாருங்க. மணியின் எடுப்புகள் மீது வட்டி, எடுப்பு தொகை 30,000, 30,000 பெருக்கல் 6% அப்படின்னா 6/100, 4 மாதம் அப்படின்னா 4/12 அப்படின்னு எழுதணும்.
இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ போயிடுச்சு. ஓராறு ஆறு, ரெண்டாறு 12, இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு, 300 பெருக்கல் 2 ரூபாய் 600. மணியின் எடுப்புகள் மீது வட்டி ரூபாய் 600. இதுக்கு எப்படி குறிப்பேட்டு பதிவை என்ட்ரி போடுறோம் அப்படின்னு பாருங்க. நமக்கு தெரியும், முதல் கணக்கை பற்றுல எழுதிக்கணும். இது மணியினுடைய முதல் கணக்கு. மணியின் முதல் கணக்கு பற்று 600ன்னு எழுதிக்கணும். எடுப்புகள் மீது வட்டி கணக்கு 600ன்னு வரவுல எழுதிக்கணும். இது எடுப்புகள் மீது வட்டி பெற்றது, வட்டி பெறும்போதுன்னு அர்த்தம். இந்த எடுப்புகள் மீது வட்டி பெற்றதை எப்படி முடிக்கிறோம்னு பாருங்க. எடுப்புகள் மீது வட்டி கணக்கு பற்று 600ன்னு எழுதிக்கணும். லாப நட்ட பகிர்வு கணக்கை வரவுல 600ன்னு எழுதிக்குவோம். இப்ப பாருங்க, 2018 டிசம்பர் 31 கணக்காண்டினுடைய இறுதி நாள். எடுப்புகள் மீது வட்டி பெற்றது அப்படின்றதுக்கு குறிப்பேட்டு பதிவு மணியின் முதல் கணக்கு பற்று, எடுப்புகள் மீது வட்டி கணக்கு வரவு. எடுப்புகள் மீது வட்டி கணக்கை முடித்தது அப்படின்றதுக்கு எடுப்புகள் மீது வட்டி கணக்கு பற்று, லாப நட்ட பகிர்வு கணக்கு வரவு அப்படின்னு எழுதிக்கிறோம். இப்ப பாருங்க, இந்த மணியினுடைய முதல் கணக்கு பற்றுல மணியின் எடுப்புகள் மீது வட்டியை எழுதி கொள்ள வேண்டும். மணியின் முதல் கணக்கு பற்று 600, எடுப்புகள் மீது வட்டி கணக்கு வரவுல 600 எழுதிக்கிறேன். அப்படின்னா எடுப்புகள் மீது வட்டி பெற்றதுன்னு அர்த்தம். மணியினுடைய முதல் கணக்குல இருந்து 600 ரூபாய் எடுப்புகள் மீது வட்டி கணக்குக்கு வந்து விட்டதுன்னு அர்த்தம். இப்ப இந்த எடுப்புகள் மீது வட்டி கணக்கை எப்படி முடிக்கிறேன்னு பாருங்க. எடுப்புகள் மீது வட்டி கணக்கு பற்று 600 ரூபாய், லாப நட்ட பகிர்வு கணக்கு வரவு 600. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, எடுப்புகள் மீது வட்டி கணக்கில் உள்ள 600 ரூபாய் லாப நட்ட பகிர்வு கணக்குக்கு மாற்றப்பட்டதுன்னு அர்த்தம். எடுப்புகள் மீது வட்டி கணக்கில் உள்ள 600 ரூபாய் லாப நட்ட பகிர்வு கணக்குக்கு சென்று விட்டதுன்னு அர்த்தம். அப்போ மணியினுடைய முதல் கணக்கில் உள்ள 600 ரூபாய் எடுப்புகள் மீது வட்டி கணக்குக்கு சென்று விட்டது. எடுப்புகள் மீது வட்டி கணக்கில் உள்ள 600 ரூபாய் லாப நட்ட பகிர்வு கணக்குக்கு சென்று விட்டதுன்னு அர்த்தம்.